Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி அம்மனுக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி புடவை கட்டுவதுங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு புது புடவையாக எடுத்துக்கோங்க. புது புடவை எடுத்து அகலமாக இருக்கிறத நீள்வாக்கில் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நான் கை வச்சுருக்க மாதிரி நீங்கள் வச்சு நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சி மடிச்சுக்கோங்க. நான் எப்படி மடிக்கிறேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் மடிக்கிற மாதிரியே நீங்களும் நல்லா மடித்து பின் பண்ணாதீங்க. சேஃப்டி பின் வந்து சாரியை டேமேஜ் ஆக்கிரும். கிளிப் குத்திக்கோங்க. கிளிப் இது பண்ணுறப்ப சாரீ எந்த டேமேஜும் ஆகாது. இப்போ நான் எப்படி மடிப்பு எடுத்தேனோ அதே மாதிரி தான் முந்தானைக்கு நம்ம மடிப்பு எடுத்துக்கணும். பார்டர் அளவாக வச்சு நான் மடிப்பு எடுக்கிற மாதிரியே நீங்களும் மடிப்பு எடுத்து நல்லா சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாரீ மடிப்பு எடுத்தாச்சு. வாங்க அம்மனுக்கு எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ளீட் எடுத்து வச்ச சாரியை நான் காட்டுற மாதிரியே நல்லா வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி அது லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மடிப்பு வந்து ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி முந்தானி பகுதியை கீழ் வாக்கில் எடுத்துகிட்டு போய் அந்த குச்சிக்கு கீழே வச்சு அதை ஸ்டிஃபாக நல்லா இழுத்து மேல் சைடு கொண்டு வந்து வச்சுன்னா அவ்வளோதான். இப்போ நான் காமிக்கிற மாதிரியே நீங்களும் பண்ணிக்கோங்க. அங்கே நான் பின் பண்ணி பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா பின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.